KVT Ganesarajan எழுதிய Cases and Materials on Law of Trust and Cases and Materials on Charitable Trust with Special Reference to Charitable Institutions ஆகிய இரண்டு நூல்களின் வெளியீட்டு விழா கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்றது.
People ask me what really
இலங்கையிடமிருந்து இந்தியா எதனை பெற்றுக்கொள்ள விரும்புகிறது என மக்கள் கேட்கின்றனர். நம்பிக்கை மற்றும் நல்லெண்ணம் ஆகியவற்றையே நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம் என நான் கூறுகிறேன். பரிவர்த்தனைகளுக்காக மாத்திரம் நாங்கள் உறவுகளை பேணவில்லை. சிலர் நினைப்பது போல் நாங்கள் குறுகிய கால நன்மைகளையும் சொத்துக்களையும் பெறுவதற்காகவும் சில சார்பு நிலைகளை உருவாக்குவதற்குமான எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கவில்லை. குறைந்தது காலனித்துவ ஆட்சியிலிருந்து நாம் விடுபட்டதிலிருந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு மிக நீண்டதாகும். வரலாற்றில் மிக சிறந்ததாக உறவு இருக்கிறது. இதில் பல விடயங்கள் பரந்த மட்டத்தில் உள்ளன. எரிசக்தி இணைப்பு, நில தொடர்பு, டிஜிட்டல் இணைப்பு, மக்களுக்கு இடையிலான இணைப்பு மிகவும் ஆழமாகவும் முக்கியமாகவும் உள்ளது. எனவே இவற்றில் அனைத்து பரிமாணங்களிலும் 5 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இணைப்பை ஏற்படுத்த முயற்சிக்கிறோம். இந்த உறவின் மூலமாக அடுத்த 10 ஆண்டுகளில் இலங்கைக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் சட்ட ரீதியாக வருவதை நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் அமைதியாக இருந்தால் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை மீண்டும் செய்து விடுவோம். எதிர்காலம் குறித்து முன்னோக்கி செல்ல எதுவும் இல்லாமல் போய்விடும். எனவே இது குறித்து பேச வேண்டிய தேவை எமக்கு உள்ளது.
in the past, and we cannot have something really in the future to look forward to.
நூல் வெளியீட்டு நிகழ்வில் பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய, நீதியரசர் எஸ் துரைராஜா, ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி கே கனகேஸ்வரன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
गजाननं भूत गणा।
Trust is a
நம்பிக்கை என்பதை ஆங்கிலேயர் வித்தியாசமாக சிந்திக்கின்றனர். இது அனுமானத்திற்கு எதிரானது என கூறப்படுகிறது. உதாரணத்திற்கு கூறுவோமாயின், சட்ட ரீதியில் அவரது அனுமதியுடன் நம்மிடம் ஒரு பத்திரம் இருந்தால் நாங்கள் உரிமையாளர்கள் என்று சொல்கிறோம். ஆனால் இங்கு நம்பிக்கை வேறு விதமாக செயற்படுகிறது. அது அனுமானத்திற்கு எதிரானது. இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விடயம்.
Against the person. That's
India are also discussed in these two books respectively.